அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே துப்பட்டாவால் கழுத்து நெரித்து இளம்பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மணப்பாறை அருகே சிட்கோ வளாகத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு இளம்பெண்ணின் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. இதை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக மணப்பாறை போலீசாருக்கு தகவல் தந்துள்ளனர். போலீசாரும் விரைந்து வந்து பார்த்தபோது அந்த பெண்ணின் கழுத்து நெரிக்கப்பட்டும் இருந்தது. அவருக்கு சுமார் இருபது வயது இருக்கலாம். இதையடுத்து சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைத்த மணப்பாறை போலீசார் அந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள் என்ற விசாரணையை கையில் எடுத்தனர். அப்போதுதான் இறந்த பெண்ணின் பெயர் சுகன்யா என்பதும் கழனிவாசல் பட்டியை சேர்ந்தவர் என்பதும் இவருக்கு இரண்டு முறை திருமணமாகி கணவனுடன் கருத்து வேறுபாடால் அவர்களை பிரிந்து வாழ்ந்து வருபவர் என்பதும் தெரியவந்தது. எனவே கொலை செய்தது யார், கொலைக்கான காரணம் என்ன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலும் போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, சுகன்யாவின் செல்போனையும் கைப்பற்றி ஆய்வு செய்ததில் அவர் கடைசியாக யாரிடம் பேசினார் என்பதையும் கண்டறிந்தனர். அப்போதுதான் இளைஞர் ஒருவருடன் சுகன்யா பேசியிருப்பது அதில் பதிவாகியும் இருந்தது. இந்த ஒரு க்ளூவை வைத்து அந்த நபருக்கு போலீசார் வலைவீசி தேடி வந்த நிலையில் தற்போது அவர் சிக்கியிருக்கிறார். தலைமறைவாக இருந்த தினேஷ் என்ற நபரை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தும் உள்ளனர். இது குறித்து போலீசார் தரப்பில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன. அதாவது, சுகன்யாவிற்கு ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாகிவிட்டதாம். இரண்டு கணவரையும் பிரிந்து தனித்து வாழ்ந்து வந்திருக்கிறார். செங்கல்பட்டில் தங்கி வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போதுதான் கஸ்பா பொய்கைப்பட்டியை சேர்ந்த தினேஷ் என்புடன் மூன்றாவதாக அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டது. அது தகாத உறவாக மாறியிருக்கிறது. ஆனால் கடந்த பதினைந்து நாட்களாகவே தினேஷுடன் பேசுவதை சுகன்யா தவிர்த்து வந்துள்ளாராம். போன் செய்தாலும் எடுக்கவில்லையாம். இதுதான் தினேஷுக்கு ஆத்திரத்தையும் தந்துள்ளது. எனவே சுகன்யா வேலை பார்க்கும் செங்கல்பட்டிற்கே சென்று சமாதானமாக பேசி அவரை மணப்பாறைக்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆள் நடமாட்டம் இல்லாத சிட்கோ வளாகத்தில் சுகன்யாவை அழைத்து பேசியும் இருக்கிறார் தினேஷ். அப்போது மறுபடியும் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் வெடித்துள்ளது. உன்னுடன் நான் பேச விரும்பவில்லை எனவும் இனிமேல் எனக்கு நீ போனே செய்யாதே என்றும் சுகன்யா அவனுடன் சத்தம் போட்டிருக்கிறார். இதனால் ஆவேசமடைந்த தினேஷ் சுகன்யாவுடைய துப்பட்டாவாலேயே சுகன்யாவை கழுத்தை நெரித்து கொன்று அங்கிருந்து தப்பியிருப்பதும் போலீசாருடைய விசாரணையில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. கலையரசன் என்புடன் சுகன்யாவுக்கு திருமணம் நடந்துள்ளது. இந்த கணவரின் உறவினர் தான் இந்த தினேஷ். இவருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டு இருவரும் வீட்டை விட்டு ஓடிவிட்டார்களாம். பிறகு உறவினர்கள் சுகன்யாவை தேடி கண்டுபிடித்து ஊருக்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் கலையரசன் சுகன்யாவை விவாகரத்து செய்து விட்டார். பிறகு வேடஞ்சந்தூர் பகுதியை சேர்ந்த வினோத் என்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சுகன்யாவுக்கு இரண்டாவதாக திருமணம் நடந்துள்ளது. இரு இவருடனும் வாழாமல் அம்மா வீட்டுக்கு வந்த சுகன்யா மறுபடியும் தினேஷுடன் கள்ளக்காதலை தொடர்ந்திருக்கிறார். கடந்த ஒரு வருடமாக செங்கல்பட்டில் ஒரு செல்போன் கடையில் வேலை பார்த்து கொண்டே இந்த கள்ளக்காதல் நீண்டுள்ளது.
இதனிடையே தினேஷுக்கு திருமணமாகி அவரது மனைவியும் கர்ப்பமாக உள்ளார். எனினும் சுகன்யாவுடன் தினேஷ் தொடர்ந்து பழகியும் வந்திருக்கிறார். தன்னுடைய இரண்டு கணவர்களுடனும் சுகன்யா வாழாமல் போனதற்கு காரணமே தினேஷ் தான் என்கிறார்கள். ஆனால் தினேஷ் தவிர சுகன்யாவுக்கு இன்னும் பல ஆண்களுடன் தொடர்பு இருந்ததாம். இதனை கண்டித்ததால் தான் சுகன்யாவுக்கு கோபம் வந்து தினேஷுடைய உறவையே அவர் துண்டித்து விட்டாராம். இதனால் ஆத்திரமடைந்த தினேஷ் துப்பட்டாவாலேயே சுகன்யாவின் கழுத்தையும் நெரித்திருக்கிறார். இருபது வயது பெண்ணின் கொலையில் கள்ளக்காதலன் சிக்கியிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை மணப்பாறை பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.